அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய தினத்தன்று செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு எந்த மாதிரியான வஜீஃபா அப்படின்னா, பணப்பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் கையில் இல்லை அப்படின்னா பெண்களுக்கு பைத்தியம் பிடிச்சது போல் இருக்கும். என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்லி புலம்புவாங்க. அப்படி பணம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கக்கூடிய ஒரு குட்டி வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்லவே முடியாது. அந்த அளவு பர்ஸில் பணம் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை ஜுமாவுடைய தினத்தன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு தான் நம்ம செய்யணும். இந்த வாரம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுமாவில் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதை தூய்மையான நிலையில் இருந்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நம்ம ஒரு சூறாவை வச்சு தான் இந்த அமலை நம்ம செய்ய போகிறோம். அதனால் பீரியட்ஸில் இது செய்யக்கூடாது. இன்னும் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, பர்ஸில் வைக்கிற மாதிரி ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு. அதற்கு இந்த வஜீஃபா பொருத்தமானதாக இருக்கும். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற வஜீஃபா நம்ம 2 கிராம்பை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒவ்வொரு கிராம்லையும் நம்ம ஓதி ஊதி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இந்த ஒரு அமலை செய்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 2 நாள்லையே 15 லட்சத்தை பரக்கத்தாக கொடுத்துருக்கான். அவங்க கேட்டதை விடவும் பெரிய தொகையை அல்லாஹ் கொடுத்து உதவிகள் செஞ்சுருக்கான். இது பலராலும் சோதிக்கப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல். இப்போ இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் சுத்தமான தூய்மையான நிலையில் குளிச்சுட்டு ஒழு எடுத்து ஜுமாவுடைய தொழுகையை தொழுதுட்டு, பெண்களுக்கு லுகருடைய தொழுகையை தொழுதுட்டு அதற்கு பிறகு ஒரு கிராம்பை எடுங்க. அதில் ஒரு கிராம்பில் 101 முறை சூரா கௌசரை நீங்கள் ஓதி ஓதணும். எப்படி அப்படின்னா, ஒரு முறை சூரா கௌசரை ஓதிட்டு யா ரப்பனா அப்படின்ற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தையும் ஒரு முறை ஓதி நீங்கள் ஓதணும். இரண்டாவது முறையும் சூரா கௌசர் யா ரப்பனா ரெண்டையும் ஒரு முறை ஓதி கிராம்பில் ஓதணும். ஒரு கிராம்பில் 101 தடவை நீங்கள் சூரா கௌசரையும் 101 தடவை யா ரப்பனாவையும் நீங்கள் ஓதி ஊதி இருக்கணும். அது முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை தனியாக வச்சுட்டு இன்னொரு கிராம்பையும் எடுத்து அதுலேயும் நீங்கள் சூரா கௌசர் 101 முறை ஓதி இருக்கணும், யா ரப்பனா 101 முறை ஓதி இருக்கணும். ஒவ்வொரு முறை ஓதி முடித்த உடனேயும் மறக்காமல் அதில் நீங்கள் ஓதி ஊதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுட்டு அதை நீங்கள் உங்களோட பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் அந்த பர்ஸிலேருந்து அந்த கிராம்பை எடுத்து சூரா கௌசர் 7 முறை, யா வஹாபு 7 முறை ஒரு கிராம்பை எடுக்கிறீங்க, சூரா கௌசர் ஒரு முறை ஓதிட்டு யா வஹாபுன்னு ஒரு முறை ஓதிட்டு கிராம்பில் ஊதிடுங்க. இதே போல் 7 முறை ஒரு கிராம்பில், இன்னொரு கிராம்பில் 7 முறை, இப்படியே தொடர்ந்து தினமும் அந்த பர்ஸை எடுத்து அந்த கிராம்பை எடுத்து நீங்கள் ஓதி ஊதிட்டே வந்தீங்க அப்படின்னா பணப்பிரச்சனை என்பது உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்காது. அல்லாஹ் தஆலா மறைவான இடத்துல இருந்து உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தா பொழிவா இன்ஷா அல்லாஹ். இது பலராலும் சோதிக்கப்பட்ட ஒரு அமல். இதை ஜுமாவுடைய தினத்தன்று தான் நீங்கள் தொடங்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் முடியலை அப்படின்னா அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அமலுக்கு கூடுதலான ஒரு சிறப்பு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இந்த அமலை யார் தொடர்ந்து செய்கிறாங்களோ ஒவ்வொரு ஜுமாவிலையும் 2 கிராம்பில் ஓதிட்டு மற்ற நாட்களில் சூரா கௌசரையும் யா வஹாபுங்கிறதையும் 7 முறை யார் ஓதி வழக்கமாக வர்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பணப்பிரச்சனை என்பது இல்லாமல் ஆக்குவானாம், அவங்கள பணக்காரன் ஆக்குவானாம். இன்னும் அவங்க குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தலைமுறையினரைவே அல்லாஹ் தஆலா செல்வந்தனாக மாற்றி வச்சிருவானாம். அந்த அளவு இது பரக்கத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கு பலரோட தேவை பண தேவை தான். பணம் என்பது இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த அளவு ஒரு அவசியமாக இருக்குது. இந்த அமல்னால நம்முடைய குடும்பமும் நம்முடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளும் பரக்கத்தாக வாழ்வாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு 10 நிமிட ரிஸ்கை நம்ம எல்லோருமே எடுத்து தான் ஆகணும். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்தின் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த அழகான வஜீஃபாவை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.